ஏங்க, உங்கள் நம்பிக்கை வீண் போகாதுங்க. ஆமாங்க, என்னங்க சொல்கிறீங்க? பார்த்தீங்கன்னா நீரோடைக்கும் அதன் வழியை மறிக்கும் பாறைக்கும் இடையே நடக்கும் இடைவிடாத ஒரு போராட்டம் பார்த்துருக்கீங்களா? நீரோடையில் அந்த தண்ணீர் அப்படியே வேகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணி அப்படியே தடுத்து நிறுத்துறது போல் குறுக்க பாறைகளெல்லாம் இருக்கும். ஆனால் கடைசியில் இந்த இடைவிடாத இந்த போராட்டத்தில் யார் ஜெயிப்பான்னா நீரோடை தான் ஜெயிக்கும். அப்போ பாறையை விட தண்ணி பலமுள்ளதான்னு பார்த்தீங்கன்னா பலமுள்ளது கிடையாது. பாறை தான் பலமுள்ளது. ஆனால் தனது பலத்தினால் அந்த நீரோடை பாறையை ஜெயிக்கலை. தன்னுடைய தொடர் முயற்சியினால் அந்த பாறையை நீரோடை ஜெயிக்கிறது. உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதுங்களா? நீங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், அது பாறை போல எவ்வளவு கடினமான ஒரு காரியம் உங்களுக்கு தடையாக இருந்தாலும் அதிலே பாதையை உண்டு பண்ணி நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆமாங்க, அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அதனால் உங்கள் முயற்சியை நிறுத்திடாதீங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. எவ்வளவு பெரிய பாறையாக இருந்தாலும் உங்களுக்கு அது வழிவிட்டு நிற்கும். சரிங்களா? ஓகேங்களா? God bless you all my dear. God bless you.